இன்றைக்கி வந்து நம்ம டேஸ்ட்டான ஒரு நெத்திலி கருவாட்டு குழம்பு நல்லா செஞ்சு பார்க்கலாம். நல்லா தேன் மாதிரி இருக்குது குழம்பு. முருங்கைக்காய் கருவாடு எல்லாம் போட்டு நெத்திலி கருவாடு போட்டிருக்கேன். போட்டு இந்த மாதிரி பச்சையாக தேங்காய் அரைச்சி, தேங்காய் வெங்காயம் பச்சையாக அரைச்சி நான் இது செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம நெத்திலி கருவாட்டு குழம்பு வைக்கலாம். அது எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக கடலெண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக வெந்தயம், கடுகு வெந்தயமும் நல்லா பொரியட்டும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சு கடுகு உளுந்தம் பருப்பு வந்து வெந்தயம் எல்லாம் வெடிச்சுக்கிட்டு இருக்குது. அது கூடவே நான் வந்து கொஞ்சமாக தாளிப்பு வடகம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கடுகு வெடித்ததும் அந்த தாளிப்பு வடகத்தை நான் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து வெள்ளைப்பூடு எடுத்து ஒரு 10-15 பூடு எடுத்து உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவேவும் கொஞ்சமாக கருவேப்பிலை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பூண்டு வந்து லேசாக வதங்கிருச்சு. சின்ன வெங்காயத்தை ஒரு 150 கிராம் வெங்காயத்தை எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதை வதக்கிடலாம். இப்போ வந்து நம்ம போட்ட சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, ஒரு பாதி கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இது கூட நான் வந்து கொஞ்சமாக முருங்கைக்காயை எடுத்து கட் பண்ணி கழுவி சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும் கருவாட்டுக்குள்ளே. முருங்கைக்காய் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த முருங்கைக்காய் வதங்கியிருக்கு. முருங்கைக்காய் வதங்கியிருக்கப்பே நான் கொஞ்சமாக அது கூட காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதை லைட்டாக வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போ இது கூடவே ஒரு 5 தக்காளி எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த தக்காளியை வதக்கிடலாம். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு தக்காளியை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிறலாம்.
இப்போ வந்து நம்ம போட்ட தக்காளி எல்லாம் பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து பழுத்த தக்காளியாக ஒரு 5 தக்காளி எடுத்து அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தக்காளியை கூட்டி குறைச்சி போட்டுக்குங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம போட்ட தக்காளி எல்லாம் வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் பொடி வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நான் அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். எங்கள் குழம்பு மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதுக்காக தான் நான் மிளகாத்தூள் சேர்த்தேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம போட்ட மசாலாலாம் லைட்டாக வதக்கியாச்சு. இது கூட நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி நான் இப்போ ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து நம்ம தண்ணி குழம்பு மசாலுக்கு தேவையான தண்ணி எல்லாம் ஊற்றி வச்சாச்சு. இது கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விடலாம். நான் இன்னும் வந்து உப்பு சேர்க்கலை, இனிமேல் தான் உப்பு சேர்ப்பேன். கொஞ்சம் மசாலா வந்து கொதிச்சு வத்தட்டும், அதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கிடலாம். அந்த மசாலா வெந்துக்கிட்டு இருக்கப்பேவும் நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் சில்லு ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம போட்ட மசாலா எல்லாம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நான் இந்த டைமில் வந்து புளி தண்ணி நான் இப்போ தான் சேர்க்க போகிறேன். ஒரு லெமன் சைஸ் புளியில் பாதி தண்ணியை பாதி அளவு புளியை மட்டும் கரைச்சி நான் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து தண்ணி வந்து புளி தண்ணி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. நம்ம கருவாடு குழம்பாக இருந்தாலும் மீன் குழம்பாக இருந்தாலும் புளி தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்தா அது புளி குழம்பு மாதிரி ஆயிரும். அதனால் புளி தண்ணி எப்பயுமே கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவாட்டு குழம்பு அதனால் கம்மியாக சேர்த்துக்கிறேன். புளி அதிகமாக சேர்த்தோம்னா அது புளி குழம்பு ஆயிரும். பாருங்கள், நான் இப்போ புளி தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். நான் இன்னும் உப்பு சேர்க்கலை. இந்த புளி தண்ணி கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். புளி தண்ணி முன்னாடியே ஊற்றி நம்ம கலக்கி வச்சுருந்தோம்னா கொஞ்சம் கடுத்து போயிடும். அந்த புளி தண்ணி வந்து கடுப்பாயிரும் ஒரு மாதிரியாக. அதனால் பாதி வந்து மசாலா பாதி வந்ததுக்கப்புறமா தான் எப்போவுமே புளி தண்ணி நம்ம சேர்க்கணும். நான் இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ வந்து நம்ம ஊற்றின புளி தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நான் முன்னாடி ஒரு 10 வெங்காயம் தேங்காய் சில் வந்து எடுத்து பச்சையாக வெங்காயத்தை நான் உரித்து போட்டு இதை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி பச்சையாக அரைச்சி கருவாட்டு குழம்பு வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு டைம் வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் ஆட்டி உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நான் குழம்புக்கு தேவையான உப்பு வந்து இப்போ தான் நான் சேர்க்குறேன். நம்ம குழம்புக்கு ஏற்ற மாதிரி உப்பு வந்து இந்த டைமில் சேர்த்து நம்ம செக் பண்ணிக்கலாம் உப்பு வந்து எவ்வளவு இருக்குன்னு சொல்லி.
இப்போ தான் நான் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா லாஸ்ட்டில் போட்டோம்னா, முன்னாடி போட்டோம்னா உப்பு ரொம்ப அதிகமாக போயிடும். அதுக்காக தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறமா அந்த கருவாட்டு குழம்பை பொறுத்தளவுக்கு எப்போயுமே லாஸ்ட்டில் உப்பு போடுங்க. இல்லைன்னா உப்பு அதிகமாயிரும். கருவாடுலேயுமே நிறைய உப்பு இருக்கும் ஒரு சில கருவாட்டில். அதுக்காக நம்ம பத்தலைனா கூட திரும்ப போட்டுக்கிறலாம், எக்ஸ்ட்ரா ஆகிடக்கூடாது. இப்போ நம்ம உப்பு போட்டு கலக்கிட்டோம். எனக்கு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது, செக் பண்ணிட்டேன். நீங்களும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்பை கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இதை வந்து கொஞ்ச நேரம் மசாலு, அந்த புளி, நம்ம ஊற்றின தேங்காய், அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். ஒரு 5 நிமிஷம் அது கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். வாங்க, இப்போ மசாலாலாம் வந்து ஒரு 10 நிமிஷமாக வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு குழம்பெல்லாம் கொஞ்சம் வத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் நான் வந்து கருவாடு சேர்த்துக்கிற போகிறேன். இந்த கருவாடு பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடு 100 கிராம் கருவாடு எடுத்து நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே தேங்காய் சில்லு வந்து கட்டம் கட்டமாக நான் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் சில்லை கட் பண்ணி போட்டு நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி தேங்காய் சில்லு உள்ளே போட்டு கருவாட்டு குழம்புக்குள்ளே போட்டு சாப்பிட்டா பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நெத்திலி கருவாடை உள்ளே சேர்த்துட்டேன். இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு மேலே வேக வேணாம், ரொம்ப வெந்துச்சுன்னா கரைஞ்சிரும். இந்த கருவாடெல்லாம் நல்லா வேகட்டும். இந்த முருங்கைக்காயோடு சேர்த்து வைக்கிறப்ப இந்த கருவாட்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் இது நல்லா வேகட்டும் கருவாடு. இப்போ வந்து நம்ம கருவாடு வந்து நல்லா வெந்துருச்சு. போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா குழம்பு வற்றி வெந்துருச்சு. வீடே கமகமன்னு இருக்குது கருவாட்டு குழம்பு, நெத்திலி கருவாட்டு குழம்பு. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடவே பல விதமாக பண்ணலாம். இதில் பச்சையாக அரைச்சி வெங்காயம் அரைச்சி பண்ணுறது இது வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நான் இப்போ வந்து லாஸ்ட்டாக கருவேப்பிலை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை லாஸ்ட்டாக சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதை பிச்சு போட்டு சேர்த்துக்குங்க. இவ்வளவு தான் நம்ம நெத்திலி கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான். அடுப்பு சூட்லேயே அது கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இவ்வளவுதான், நம்ம குழம்பு ரெடி.